பேசும் தெய்வம் யாரென்றால் குழந்தைகள்.
ஒண்ணு பஸ்ல போய் மேடம் பஸ்ல அப்புறம் மைக்கில் போடு, அப்புறம் அது போடும் போது
பேசும் தெய்வம் என்றால் குழந்தைகள்தான். பேசாத தெய்வம் அது சிலைகள்தான். இந்த தெய்வத்திற்கு வேறு பெயரும் உண்டு, சாமி என்று சொல்வார்கள். சாமி என்றாலே தெய்வம்தான். இப்போ பல பெயரில் சாமிகள் இருக்கும். இது எல்லாம் கிராமத்தில் வழிபடக்கூடிய நம்பக்கூடிய சாமிகள். வீராசாமி என்ற ஒரு பெயர் இருக்கிறது. வீரன் என்ற அந்த கிராமத்தை காக்கக்கூடிய அந்த தலைவர்தான் வீராசாமி. அதுபோல நாகசாமி, நாகத்தை கட்டுப்படுத்துபவர், நாகத்தில் இருந்து காப்பாற்றுபவர் நாகசாமி. குப்புசாமி, முத்துசாமி என பல சாமிகள் இருக்கிறது. சிலர் சொல்வார்கள் இது சக்தியுள்ள சாமி என்பார்கள் பெண்கள். அவர்கள் இந்த கோயிலுக்கு இந்த சாமிக்கு வேண்டிக் கொண்டால் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும், ரொம்ப சக்தி உள்ள சாமி என்று பெண்கள் சொல்வார்கள். பொதுவாக இந்த சாமி நம்பிக்கை, அதுவும் பெண் மீது உள்ள சாமிக்கு ரொம்ப ரொம்ப இவர்களுக்கு பயபக்தி உண்டு. மாவிளக்கு போடுவது, கோலம் போடுவது, இன்னும் என்ன என்னவோ அவர்கள் விரும்புகிறார்களோ அவர்கள் செய்வார்கள், நேர்ந்து கொள்வார்கள். இதை எனக்கு நிறைவேற்றி தந்தால் உனக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன், என் மகளுக்கு குழந்தை பிறந்தால் உன் பெயரை வைக்கிறேன் என்றெல்லாம் அவர்கள் சொல்வார்கள். ஏனென்றால் படித்தவர்களாக இருந்தாலும் படிக்காதவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த நம்பிக்கை அவர் மிக மிக அதிகம். ஏனென்றால் ஆதி காலத்தில் அவர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. அந்த ஜீன்ஸ் சொல்கிறோமே, மரபணு, அது அப்படியே இருக்கும். அதனால்தான் அவர்களுக்கு அந்த சிந்திக்கும் தன்மை விட நம்புகின்ற நம்பிக்கை தன்மை மிக மிக அதிகம். அதனால்தான் அவர்கள் எந்த சாமியை பார்த்தாலும் அவர்கள் வணங்கி விடுவார்கள்.
அப்படி ஒரு நம்பிக்கை தான். அதனால்தான் இது சக்தி உள்ள சாமி என்று சொல்வார்கள். சக்தி இல்லாத சாமி என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் சக்தி உள்ள சாமி என்று அவர்கள் சொல்வார்கள். எனவே இந்த சாமியை பற்றி எனக்கு தெரிந்ததை நான் சொல்லிவிட்டேன். இன்னும் எத்தனையோ சாமிகள் இருக்கார்கள். ஆசாமிதான் சாமியாக போனார்கள். எனவே ஆசாமி சாமி ஆசாமி.